ஏன் எனக்கு ஓட்டு போடல பதில் வரல சரி இன்னொருத்தர் ஓட்டு போட்டீங்களே அவங்களால ஏதாவது நல்லது நடந்திருக்காங்க ஏன் கடந்த நாடாளுமன்ற தேர்தல இன்னொருத்தருக்கு ஓட்டு போட்டீங்களே அவரால ஏதாவது நல்லது ஏதாவது ஒரு துரும்பு அப்போ என்றால் எத மாதிரியான உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நீங்க தேர்வு செய்யறீங்க மேரி ப நீ சடா ஹாய் ட்ரெஸ் மேரி தேர்வு செய்யறீங்க உங்களுக்கு நல்லது செய்யறவன தேர்வு செய்யணும் எதுமே செய்யாதவர்கள் எந்த பிரயோஜனமும் இந்த மக்களுக்கு இந்த மண்ணுக்கு இல்லாதவர்களால் ஏன் தேர்வு செய்யறீங்க இது என்ன அரசியல் அது இல்லாம நான் இன்னும் கேட்டேன் பட்டியலின சமுதாயத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தானே அதிகமா செய்திருக்கிறது நமக்கு கிடைத்த முதல் அமைச்சர் பதவி தலித் எழில்மலை என்ற ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தானே நம்ம கொடுத்தோம் அன்னைக்கு நாலு வன்னியர்கள் கூட இருந்தாங்க கொடுக்கல அவங்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த இரு சமுதாயங்களும் முன்னேற வேண்டும் இந்த இரு சமுதாயங்கள் இரண்டு சமுதாயத்துடைய மக்கள் வாக்கு வாக்கு இல்ல மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா நாற்பது விழுக்காடு இரண்டு சமுதாயங்கள் ஒன்னாதான் ஒரே நிலையில் தான் இருக்கிறது முன்னேறாமல் இருக்கிறது இந்த இரண்டு சமுதாயத்திற்கும் சமூக நீதி வேண்டும் படிப்பு வேண்டும் வேலை வாய்ப்பு வேணும் முன்னேற்றம் வேண்டும் அரசியல் அதிகாரம் கிடைத்தால் தான் கிடைக்கும் இல்ல இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட திமுக ஆட்சியில் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்காது கிடைக்காது அரு பட்டியலிட்ட நான் அமைச்சர் பதவி கொடுத்தோம் இடஒதுக்கீடு நான் அமைச்சராக நேரத்தில் பட்டியலின் மக்களுக்கு முதல் முதலாக ஆல் நான் எழுதி போட்டு நான் கொடுத்தேன் பட்டிதர் அயோத்தி பேரை வந்து தேசிய சித்த மையத்துக்கு வைத்தோம் அது இல்லாமல் எய்ம்ஸ்ல பிரச்சனை வந்தது அந்த ஏம்ஸ் பிரச்சனையை தீர்த்து வைத்து தோராட் கமிட்டியை அந்த பட்டியலின் மக்களுக்காக நான் நிறுவி அதற்கு தீர்வுகளை கொண்டு வந்தோம் மருத்துவர் ஐயா அவர்கள் குடிதாங்கிலே ஒரு பட்டியலின மக்கள் பிணத்தை சுமந்து எடுத்து அடக்கம் பண்ணார் எத்தனை அம்பேத்கர் சிலையை நாங்கள் நிறுவன பட்டியல் இருக்கு நாங்கள் பட்டியல் வெளியிட்டிருக்கிறோம் பாட்டாளிமல் கட்சி பட்டியலின மக்களுக்கு என்ன செய்திருக்கோம் என்று பட்டியல் வெளியிட்டிருக்கின்றோம் இதில் ஏதாவது திமுக இது போன்ற ஒரு பட்டியலை வெளியிட முடியுமா இல்ல பட்டியலின மக்களுக்காகவே தொடங்கப்பட்ட கட்சிகள் எந்த கட்சியாவது நாங்கள் பட்டியலின மக்களுக்கு நாங்கள் இதை செய்தோம் அதை செய்தோம் என்று ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா ஒன்று சொல்ல முடியுமா எங்களால் மட்டும்தான் ஏன் சொல்ல முடியும் எங்களால் மட்டும்தான் சொல்ல முடியும் ஏன்னா எங்களுடைய கொள்கை வழிகாட்டிகள் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் புரட்சியாளர் கால் மார்க்ஸ் அவர்கள் அவர்கள் வழியில் வந்தவர்கள் நாங்கள் சமூக நீதியை உண்மையாக எங்களால் மட்டும்தான் நிலைநாட்ட முடியும் எங்களால் நிலைநாட்ட முடியும் அதுக்காகத்தான் தமிழ்நாட்டிலே சாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று நீண்ட நாட்களாக நீண்ட ஆண்டுகளாக கேட்டுக்கொள்கின்றோம் ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இருந்தும் ஆட்சி இருந்தும் முதலமைச்சர் இருந்தும் சட்டம் இருந்தோ நிதி இருந்தோ மனசு இல்லை ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு இல்லை இன்னும் நாலு மாதம் தான் இருக்கிறது அதில் நாலு மாதத்தில் நிச்சயமாக நிறைவேற்றப்போவர்களை அறிவிக்கும் போவது கிடையாது இவ்வளவு காலமாக மக்களை ஏமாற்றி உங்களை ஏமாற்றி சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மிக முக்கிய ஒரு செயல் அது சாதாரணமாக தமிழ்நாடு அடுத்த ஐம்பது ஆண்டில் முன்னேறும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அடுத்த இருபது ஆண்டுகளில் தமிழ்நாடு முன்னேறும் நமக்கு வேண்டியது தரவுகள் மைக்ரோ லெவல் டேட்டா இப்போ இருக்கின்ற தரவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொண்ணிலே வெள்ளையர்கள் எடுக்கப்பட்ட அந்த டேட்டா அதை வைத்து தான் இப்போ இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதை வைத்து ஒன்னும் செய்ய முடியாது அது மட்டுமில்ல உச்சநீதிமன்றத்திலேயே ஒரு வழக்கு இருக்கிறது அறுபத்தொன்போது விழுக்காடு தமிழ்நாட்டில் கிடக்கின்ற அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்ய வேண்டும் என்ற வழக்கு அந்த வழக்குக்காகவாவது தமிழ்நாட்டிலே அறுபத்தொன்பது விழுக்காட்டிற்கு மேல் எஸ்சி எஸ்டி பி சி எம்பிசி இருக்கின்றார்கள் என்று நிரூபித்தால் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு பாதுகாக்கப்படும் ரத்து செய்யப்படும் பாதிப்புகள் இருக்கிறது ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை எந்த கவலையும் இல்லை கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒன்று சொன்னது ஒரு தீர்ப்பு அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டில் மத்திய அரசு மட்டுமில்லை மாநில அரசுகளும் சாதிவாதி கணக்கெடுப்பு நடத்தலாம் அதிகாரம் இருக்கிறது என்று ஒரு தீர்ப்பை கர்நாடகா உயர் நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது பீகார் உயர் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது ஆனால் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை கேட்டா இன்னைக்கும் கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லை மத்திய அரசு தான் எடுக்கணும் எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று வேலை எவ்வளவு பெரிய ஒரு சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின் அவர்கள் திமுகவும் கணக்கெடுப்பு நடத்தினா தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயத்துக்கு கிடைக்கலையோ அந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்படும் கிடைக்கும் ஓ நான் முதலமைச்சராக முதல்ல என்ன பண்ணுவேன் ஐந்து ஆண்டு காலத்தில் முதல் இரண்டு மாதம் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்களும் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று நான் கணக்கெடுப்பு நடத்துவேன் எட்டு கோடி மக்கள் இருக்கின்றார்கள் ரெண்டு கோடி குடும்பம் இருக்கிறது அந்த ரெண்டு கோடி குடும்பமும் என்ன நிலையில் இருக்கின்றார்கள் கணக்கெடுப்பு முதல் ரெண்டு மாதத்தில் நடத்துவேன் நடத்தி அதாவது எப்படின்னா கணக்கெடுப்பு என்றால் ஒரு வீட்டுக்கு போன ரெண்டு கோடி வீடு இருக்குன்னா ரெண்டு கோடி வீட்டுக்கும் மூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் ரெண்டு மாதம் ஐநூறு கோடி செலவாகும் டேட்டா மைக்ரோ லெவல் டேட்டா கம்ப்யூட்டர்ல ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எந்த ஜாதியை சார்ந்தவர்கள் எந்த உட்பிரிவை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் அவங்க வீடு சொந்த வீடா வாடகை வீடா ஓட்டு வீடா குடிசை வீடா கல் வீடா வீட்டில் பாத்ரூம் இருக்குதா கரண்ட் இருக்குதா தண்ணி வருதா வீட்டில் டிராக்டர் இருக்குதா சைக்கிள் இருக்குதா பைக் இருக்குதா எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் அரசு வேலை எத்தனை பேர் தனியார் வேலை என்ன சம்பளத்தில் இருக்கிறாங்க இதெல்லாம் இது போன்ற எழுபது கேள்விகளை கணக்கெடுப்பு நடத்தி அதில் கம்ப்யூட்டர்ல உள்ள போடும் நாளைக்கு ஏதாவது ஒரு மீனவர் சமுதாயம் என்ன நிலையில் இருக்கா ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டுள்ள பத்தி டேட்டா வந்துடும் எங்கெங்க இருக்கிறாங்க குடிசையில் இருக்காங்க எத்தனை பேர் வேலையில் இருக்காங்க வங்கிய சமுதாயம் எத்தனை பேர் இருக்காங்க எவ்வளோ என்ன நிலையில் இருக்காங்க எல்லா டேட்டாவும் கம்ப்யூட்டர்ல வந்துடும் மலை கூறுவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் பட்டியலின மக்கள் எந்த இருக்கின்றார்கள் கவுண்டர் சமுதாயம் எல்லா சமுதாய குறும்பர்கள் இருந்து அத்துணை சமுதாயங்கள் பத்தி வந்துடும் டேட்டா வந்துடும் இந்த டேட்டா வச்சு தான் அந்தந்த சமுதாயம் யாருக்கு கிடைக்கலையோ அவர்களுக்கு இடஒதுக்கீடு சமூக நலத்திட்டங்கள் கடனை கொடுங்க படிக்க வைங்க வேலையை கொடுங்க வேலைக்கு கடனை கொடுங்க இதுதான் உண்மையான வளர்ச்சி இந்த வளர்ச்சி தான் வேண்டும் இது வந்தால்தான் இந்த டேட்டா வந்தால்தான் தமிழ்நாடு வேகமாக முன்னேறும் அதை விட்டுட்டு நீ சும்மா நீ ஹைவேஸை கட்டிட்டு மால் கட்டிட்டு அந்த ஸ்மார்ட் சிட்டி இன்டலெக்சுவல் சிட்டி அதெல்லாம் கட்டணும்னா அதெல்லாம் வேலைக்காக மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சாதான் நீ அதுக்கு நீங்க தீர்வு கொண்டு வர முடியும் அது ஏன் உங்களுக்கு பயப்படுறீங்க ஸ்டாலின் அவர்களே ஒரு கணக்கெடுப்பு நடத்துவது என்ன பயம் உங்களுக்கு என்ன கோழைத்தனம் ஏன் கோழையா இருக்கீங்க இந்த விஷயத்துல ஏன் எடுக்க மாட்டீங்க இவ்வளோ பேர் கேட்குறாங்களே தமிழ்நாடு முன்னேறும் சொல்றாங்களே தமிழ்நாட்டுக்கு இடஒதுக்கீடு இன்னும் கிடைக்கும் சொல்றாங்களே தமிழ்நாட்டில் உள்ள மிக மிக பின்தங்கிய பத்தின மக்கள் பின்தங்கிய மக்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் முன்னேற்ற முடியும் என்று கணக்கெடுப்பு நடத்தினால் ஆனால் ஏன் நீங்கள் நடத்த மாட்டீங்க ஸ்டாலின் அவர்களே எவ்வளோ பெரிய துரோகம் நீங்கள் செய்கிறீர்கள் தமிழக மக்களுக்கு மன்னிக்க முடியாத துரோகம் Meriba Panisoda I trust Meriba